அங்க போகுது நீர் நாயாமாங்க. அங்க போயிடுச்சு
கேள்விப்பட்டிருக்கணுமா?
பாருங்க, நீச்சல் அடிச்சுட்டு அங்க போயிடுச்சு.
ஸ்மோக்கிங் ஆத்தர் தானே?
போட்டோ.
தெரியுதா பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
நீர் நாய்.
அது மறுபடியும் மறைஞ்சிருச்சு.
அது சுத்தி வரும். அங்க நின்று எடுக்கிறாங்க பாருங்க.
இந்த மாதிரி இங்கிட்டு வா.
எവിടെ? ആ കണ്ട് കണ്ട് കണ്ട്.
വെള്ളത്തിലുണ്ടാവുന്ന സാധനമാണ്, വെള്ളത്തിലുണ്ടാവും.
அங்கே போயிடுச்சுங்க. மூணுமே அங்கே தான் இருக்கு. நாலு இருக்குது.
ആ ഇതാ.
அங்கிருந்து ஒன்று வருது. ஜஸ்வந்தே,
ఏయ్,
ஏன் சாமி
அங்க எல்லாம் நின்று பாக்குறாங்க. அங்க வர வருது.
பூந்து போய் பாரு. கீழே பூந்து போ. ஏன் இத்தனை மறுபடியும் ஏறுற? இதுல பூந்து வேண்டியது அலங்காம. ஆ, அவ்வளவுதான். இப்படி பூந்தாத மொட்டு. ஒவ்வொரு காலம் அலங்காம போடணும். நீ வந்தாதான் பார்க்க முடியும் இங்க.
ஆ?
அங்க.
நான் பார்த்து மேலேருந்து பார்த்தா நல்லா தெரிஞ்சுது.
அப்பா
പറയുമ്പോഴേക്കും ചവിട്ടി കഴിയും.
உள்ள போயிடுச்சு.
வரும் வரும்.
மனுஷங்களை நின்னு பாத்துட்டு இருக்குது.
தூக்கி நிக்குது.
தூக்கி தூக்கி நின்னு பாக்குது.
அப்பா நாலப்பா
நாலு நாலு ஒட்டுக்க பார்த்தேன் நான்.
வருது வருது வருது. எட்டியும் தவண நாளையா வருது.
இங்க வருதுங்க.
നീർ നായ, നീരിലുണ്ട നായ വെള്ളത്തിൽ.
நீர் நாய்தானங்கம்மா?
ஆமா ஆமா, அங்க பாரு வருது.
அப்பா வருது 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 வருது.
கிளார் அடிக்குது, ஒன்றும் கண்டுபிடிக்க தெரியல.
அப்பா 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 சவுத் பக்கத்துல ஒண்ணு,
അതാ അതാ കണ്ടാ അണ്ണ നോക്ക്, അതാ അതാ പോണതാ.
இங்க வருதுடா வருதுடா.
இங்க ஒண்ணு.
இங்கே ஒன்று வருது பாரு, வந்து எட்டி காட்டும்.
ആ ഇടക്കിടക്ക് തല പോകും. അതാ പോണ, അതാ പോണ, കണ്ടാ?
வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து பார்க்கலையே. அச்சச்சோ.
ഇതാടാ ഇതാടാ
ஏய், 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 ஏய். ஏய், வருதுப்பா.
கேட்காது.
ഇതാടാ അതാ അതാ അതാ.
ஏய் தள்ளி கிடத்தங்க, ஏய் தள்ளிக்கடா.
കണ്ടോ? വേണ്ട വേണ്ട വേണ്ട.
ஏய் நல்லா விளையாடுறான்டா. இங்க வா மொட்டை, நீ இங்க காட்டு, இங்க காட்டு.
தர்ஷன், நீ எங்க காட்டுற?
ഇതാ
ஜெஸ்வந்த் தான் பிடிக்குது. கை வச்சு காட்டு சாமி, கை வச்சு காட்டு. கால் பாவம், கை வச்சு காட்டு.
ஏய், நீ காட்டுறா, நீ காட்டுற.
இங்க பாரு, எல்லாரும் வந்துட்டாங்க. இங்க ஒருத்தர் வாங்க சாமி, இங்க ஒருத்தர் வாங்க. வெயிட் பண்ணீங்கல்ல, வந்துட்டாங்களா? ஓகேவா?
എല്ലാരും വന്നു.
இங்க வா மொட்டை, இங்க வா, இங்க கூட்டிட்டு வா. இங்க வந்தீங்கன்னா வருவா. வரு வருது பாரு.
ஏய், வருது வருது. இந்தா. இங்க பாத்தியா? நம்ம கூட நல்லா விளையாடுது.
இறங்கிருச்சு இறங்கிருச்சு இறங்கிருச்சு.
அப்பா ஒண்ணு உள்ள முங்கிருச்சு.
இதை பார்த்து தான் அவதார் டூர்ல வால் வச்சிருப்பாங்களாட்டிருக்கு. வால் எப்படி பட்டையா இருக்குது பாத்தியா? வால் எப்படி இருக்குது பாரு பாப்பா.
இப்ப ஒண்ணே ஒண்ணு மட்டும் இருக்குது என்னோடது.
കണ്ടില്ലേ?
சரி போயிடுச்சு. ஆ அவ்வளோதான் வா.
அவ்வளோதான், நீ அங்க போயிடும்.
അത് നിങ്ങൾ കാല് കൈ.
உனக்கா வேண்டி வந்திருக்கு.